நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். காசாவிலே போர் நடந்து முன்னூறுக்கு அதிகமான நாட்களை தாண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளில் நேற்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு செய்தி கிடைத்திருந்தது. இதுவரைக்கும் பதினாறாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஐயாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் உண்ண உணவு இன்றி மரணிக்கும் தருவாயில் இருக்கிறார்கள் என்று அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ சங்கம் தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு தினத்தோறும் காசாவிலே பெற்றோர்களும் பிள்ளைகளும் ஷஹீதாக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளில் அமெரிக்காவிலே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய கமலா ஹாரிஸ் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை பாலஸ்தீன மக்களுக்கு சார்பாக என்ன செய்திருக்கிறார், தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலை பார்த்து கமலா ஹாரிஸ் சொன்ன விடயத்தை பொறுத்தவரையிலே உலக நாடுகளே இது ஒரு மிகப்பெரிய ஒரு உருட்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலுக்காக வேண்டி இப்படியெல்லாம் உருட்டுவீர்களா என்கின்ற அளவுக்கு அவருடைய இந்த வேண்டுகோள் இருந்திருக்கிறது. தயவு செய்து காசா மக்கள் மீது என்ன செய்ய வேண்டாம், உங்களுடைய கைகளை வைக்க வேண்டாம், அவர்களை தாக்க வேண்டாம். ஈரான் உங்களை தாக்கினால் அதற்கு பதிலீடாக நாங்களும் தாக்குதலை மேற்கொள்ள உதவிகளை மேற்கொள்வோம். தயவு செய்து பாலஸ்தீன மக்கள் மீது கைகளை வைக்க வேண்டாம், அவர்கள் மீது எந்தவித அசம்பாவிதங்களை நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது என்று மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளையும் கமலா ஹாரிஸ் வைத்திருக்கிறார். அதே சமயத்தில் ஜோர்தானிலே நேற்று இரவு ஹமாஸ் அமைப்பினர்கள் தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இதற்கு எதிராக ஜோர்தான் அரசு மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட அமெரிக்கா ஜோர்தானிடம் ஒரு முக்கியமான வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை ஜோர்தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்ரேலுக்கு உங்களுடைய நிலத்தையும் ஆகாய மார்க்கத்தையும் பயன்படுத்திக் கொள்ள அனுமதியை கொடுக்க வேண்டும். இதுதான் நீங்கள் இஸ்ரேலுக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு உதவி என்று அவர்களுடைய வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஜோர்தான் இஸ்ரேலுக்காகவும் அமெரிக்காவுக்காகவும் ஈரானிலே சென்று எங்களுடைய வான்பரப்பை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று கூறியவர்களுக்கு அமெரிக்கா சொன்ன விடயத்தை ஏற்றுக்கொள்வார்களா என்கின்ற கேள்விகளும் இப்பொழுது நிகழ்ந்து வண்ணம் இருக்கிறது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் பாலஸ்தீனத்திலே எங்களுடைய உறவுகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ செய்து கொள்வோமாக.